மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பூசம் நட்சத்திரம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் இறைவன் தீர்மானித்து கொடுக்கிறார். அவரது சித்தப்படித்தான் திருமணங்கள் நடக்கின்றன. நாம் பொருத்தம் பார்ப்பது மற்ற விஷயங்களெல்லாம் பாசத்தால் நாம் செய்யும் வேலைகள். ஆனால் யாருக்கும் நம் இஷ்டப்படி நடப்பது என்பது கிடையாது. அவர் இஷ்டம்தான் நடக்கும், அவரது கட்டளை தான் நிறைவேறும். ஒரு சிலருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு சிலருக்கு நல்லபடியாக அமையாது. அவர்களெல்லாம் ஆயுள் தண்டனை பெற்றவர்கள். வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டங்கள் தான் மிக மிக கொடிது. அதில் ஒன்று திருமண பந்தம். இந்த திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கு மிக நன்றாக அமைகிறதே, அதை ஆரம்பத்திலேயே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த நாளில் அந்த நேரத்தில் ஒரு ஜாதகம் கணித்து அந்த ஜாதகம் என்ன சொல்லுகிறதோ அதுபோல்தான் நடக்கும். இதில் மாற்றமே இல்லை. இந்த மாற்ற முடியா விதியினை இன்று நாம் தெரிந்து கொள்வோம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஏழுக்கு உடையவன் கலத்திரஸ்தானாதிபதி. கலத்திரம் என்று சொன்னால் திருமணத்தை நடத்தி வைக்கின்ற ஒரு இடம். இந்த கலத்திரஸ்தானாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் சுபர் வீட்டில் இருக்க வேண்டும். சுபர் வீடு என்று சொன்னால் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் இவையெல்லாம் சுபர் வீடுகள். அந்த இடம் மறைவு ஸ்தானமாக இருக்கக்கூடாது. ஆறு, எட்டு, பன்னிரெண்டு இந்த இடங்களாக இருக்கக்கூடாது. அது அந்த வீடு சுபர் வீடாக இருக்க வேண்டும்.
பாவர்கள் பார்க்கக்கூடாது, சுபர்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக குரு பார்த்தால் மிக மிக நன்மை. இப்படி ஒரு ஜாதகம் உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ நீங்கள் பார்க்கின்ற யாருக்கோ இருந்தால் எழுதி வைத்து கொள்ளுங்கள், சிறப்பான இல்வாழ்க்கை அமைந்தே தீரும். இது இன்று நேற்று அல்ல, நாற்பது வருட ஆராய்ச்சியின் பலன் இந்த விஷயம். ஆகவே ஒரு மனிதருக்கு சிறப்பான இல்வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தில் களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லப்பட்ட ஏழுக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி சுபர் வீட்டில் இருக்க வேண்டும், மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும், பாவர்கள் பார்க்கக்கூடாது, சுபர்கள் பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால், உங்களுக்கு இருந்தால் உங்கள் இல்வாழ்க்கை சிறக்கும், சிறக்கும், சிறக்கும். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையை காட்டி கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படுவீர்கள். நல்ல நாள், பாராட்டு பெறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி சற்று கஷ்டமான முயற்சி தான். எளிதில் வெற்றி பெற முடியாது, எவரெஸ்ட் சிகரம் ஏறுவது போல். ஆயினும் இன்று எவரெஸ்ட் ஏறுகின்றீர்கள். அந்த முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவமரியாதைகள் அடுக்கடுக்காய் வருகின்றன. பார்ப்பவரெல்லாம் உங்களை குற்றம் சொல்லுவார்கள், குறை சொல்லுவார்கள், குறை கண்டுபிடிப்பார்கள். மறுபாதி பார்ப்பவரெல்லாம் புகழ்வார்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி பாராட்டு, மறுபாதி எந்த அளவு பாராட்டு பெற்றீர்களோ அதே அளவு எதிர்ப்பையும் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உங்கள் வீட்டில் உள்ளவர்களே உங்களை எதிர்ப்பார்கள், உங்கள் கருத்துக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். மறுபாதி நீங்கள் கண்ணில் காண்பவர் அனைவரும் உங்களை மதிப்பார்கள், உங்கள் கருத்தை ஏற்பார்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் மனதார உங்களை பாராட்டும் நாள் இந்த நாள். அவர்கள் பாராட்டத்தக்க வகையில் ஒரு சில வேலைகளை நீங்கள் திறமையாக செய்து முடிப்பீர்கள் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, நற்பெயர் எடுப்பீர்கள், புகழ் உண்டு. நீங்கள் செய்யும் வேலையில் இன்று உங்கள் திறமை இருக்கிறது, மேலும் நேர்மையும் இருக்கிறது. எனவே இந்த புகழ் இன்று உங்களுக்கு சாத்தியம். விருச்சிக ராசி அன்பர்களே, தூய பணி இது என்று ஒரு பணியை தேர்ந்தெடுத்து அந்த பணியில் உங்களை ஒப்படைத்து ஒரு லட்சிய மிடுக்கோடு நடைபோடுவீர்கள் இன்று. அந்த நடை மற்றவர்களால் பாராட்டப்படும். ஆரம்பத்திலேயே பந்தயம் தொடங்கும் முன்பே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, சில நேரங்களில் மாற்றி யோசித்து நற்பலனை பெற முடியும். அது அந்த விஷயத்தை அந்த நேரத்தை பொறுத்து அறிவுபூர்வமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். அதை இன்று நீங்கள் சரிவர செய்கின்றீர்கள். இதுவரை பேசிய பேச்சல்ல இன்று நீங்கள் பேசும் பேச்சு.
வெற்றிக்கு எத்தகைய பேச்சு தேவையோ அத்தகைய பேச்சை பேசி வெற்றி பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை உங்கள் பேச்சு திறனால் செய்து முடிப்பீர்கள். ஒரு நல்ல விஷயத்தை நல்ல விதமாக நீங்கள் நடத்தும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, பொறுமையாக உடனடி பலனை எதிர்பார்க்காமல் நாளைய தினமும் நன்மை நடக்கின்ற வகையில் இருக்க வேண்டும் என்ற கருத்துடன் ஒரு வேலையை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். இன்றைய உங்கள் பணி இன்னும் பல காலத்துக்கு நன்மை செய்யும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிறப்பாக ஒரு பணி புரிந்து பெரும் புகழ் அடைவீர்கள். இதில் ஒரு விசேஷம் உண்டு. பலர் பலகாலம் முயன்று முடிக்க முடியாமல் போன ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.